Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான ரசம் சாதம் பார்க்கலாம். அதுக்காக ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சை பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ரசம் செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு புளியை அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதில் மூணு ஸ்பூன் ரசம் பொடி சேர்த்துருக்கேன். சக்தி மசாலா ரசப்பொடி சேர்த்துட்டு கூடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை பருப்பு சேர்க்கறதுனால நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் ரசம் சாதத்துக்கு. உடம்பு முடியலன்னும் போது கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாய்க்கு டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ குக்கரில் அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துருந்தேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி இல்லைன்னா மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ரசம் சாதமும் கொஞ்சம் குழைவாக இருந்தால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ குக்கர் வச்சது அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரசம் சாதம் தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து அதில் நல்லா பொரிய வச்சுட்டு அது கூட ரெண்டு வரமிளகாய், ஒரு கட் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு தட்டி சேர்த்துட்டு லைட்டாக கலந்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி ரசம் பொடி இல்லாமல் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் தூள் சேர்த்துட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சாதம் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம்.
ஃபீவர், கோல்டு இருக்கிறவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வாய்க்கு பிடிச்சி ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட ரசம் சாதத்து கூட சிப்ஸ் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.